ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
திரும்பவும் திரும்பவும் துன்ப வாழ்வு முடிந்து விட்டது, இனி என்றுமே இன்பம்தான் என்று கூறத்தக்க ஒரு நிலைமை இந்த பூமியில் இல்லை. ஏற்கனவே ஏராளம் சோதனைகளை சந்தித்து விட்டதால் இனி வரப்போகும் நாட்கள் யாவும் அமைதியும் ஆனந்தமும் தான் என்று கூறத்தக்க நிலைமை இந்த உலகத்தில் இல்லை. காற்றும் அலையும் திரும்ப திரும்ப வருவது இயற்கையானது. எத்தனை முறை இதுவரை சோதனைகளை சந்தித்தோம் என்பதையே எண்ணிக்கொண்டிருப்பதல்ல, எத்தனையா இதுவரை வந்த எல்லா சோதனைகளிலும் தேவன் நம்மை தாங்கி நடத்தி இருக்கின்றார் என்பதையே எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காலத்தில் நாம் என்ன இது திரும்ப திரும்ப கஷ்டம் வருகிறதே, சோதனை வருகிறதே என்று புலம்பி இருக்கின்றோம். ஆனால் கடந்து போன நாட்கள் நமக்கு அதிகமான சோதனையான நாட்களாக இருந்ததற்காக சந்தோஷப்படுகின்றோம். ஏனென்றால் திரும்ப திரும்ப வந்த பல சோதனைகள் தேவ கிருபையையும் தேவ அன்பையும் அதிகமாக காண செய்தது. திரும்ப திரும்ப கஷ்டங்கள் வந்தாலும் திரும்பவும் திரும்பவும் தேவனுடைய அற்புதமான நடத்துதல்களை காண அவை வழிவகுக்கின்றன. தாவீதின் நாட்களில் அவனுக்கு திரும்ப திரும்ப துன்பங்கள் வந்தது வருத்தத்திற்குரிய விஷயம்தான். ஆனால் தாவீது உபத்திரவங்களை சந்திக்க நேர்ந்ததால் தான் திரும்பவும் திரும்பவும் பல அற்புதமான சங்கீதங்களை எழுத நேரிட்டது. தாவீது தான் எழுதிய சங்கீதங்களை எல்லாம் நினைத்து கர்த்தரை அதிகமாக துதித்திருப்பான். ஏனென்றால் திரும்பவும் திரும்பவும் எழுந்து வந்த புயல்களின் விளைவாகவே பலவித புதுமையான அனுபவங்களை அவன் கண்டான். அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்க்கையில் இடைநிறுத்தமில்லாத விதமாக இறுதி வரை பலவிதமான சோதனைகள் தொடர்ந்தன. ஆயினும் அவை மேலும் மேலும் தேவ அன்பையும் கைவிடாமல் காக்கும் தேவனுடைய கரிசனையுமே காண செய்தன. எனவேதான் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்குவதில்லை என்றும், பாடுகள் பெருகுவது போல கிறிஸ்துவின் ஆறுதலும் பெருகுகிறது என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக எழுதினார். உண்மையான தேவனுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் காரணமில்லாமல் கஷ்டங்களை தேவன் அனுமதிப்பதில்லை. சில நல்ல அனுபவங்கள், சில நல்ல அறிவு, சில நல்ல போதனைகள் நமக்கு கிடைக்க வேண்டியது தேவையாயிருந்தால் சில பாடுகளும் துன்பங்களும் தேவனால் அனுமதிக்கப்படக்கூடும். சிந்தனைக்கு போதனைகளால் ஏற்படாத சீர்திருத்தங்கள் பல சோதனைகளால் நிறைவேறுகின்றது. போதனைகளால் ஏற்படாத சீர்திருத்தங்கள் பல சோதனைகளால் நிறைவேறுகின்றது.